பல வருடங்கள் வெளிநாட்டில் கிடந்து வயதையும் தொலைத்து தனது வாழ்க்கையையும் தொலைத்த ஒருவனின் உண்மையான கதைதான் இது. துள்ளித் திரியும் துடிப்பான வயதில் விமானம் ஏறினான். இரண்டல்ல மூன்றல்ல பத்து வருடங்கள் வெளிநாட்டில் உழைத்தே ஓய்ந்து போனான். தாய் தந்தைக்கு சுகமான வாழ்க்கை கொடுத்து சொத்துக்கள் சேர்த்து சொந்தங்கள் வாழ்த்தும் அளவு முன்னேறினான். காதலிக்க தெரியாதவன், பெண்களை படிக்காதவன், கண்களெதிரே துரோகத்தை பார்க்காதவன். தாய் தந்தை திருமணம் என்று சொல்ல அழகில் அசந்து சம்மதித்து விட்டான். அவளின் கடந்த காலமும் தெரியாது, அவள் நடந்து கொண்ட விதங்களும் தெரியாது. பொய்களெல்லாம் அரங்கமேறி மெய்களெல்லாம் மனமேடையில் மறைக்கப்பட்டு அவளுக்கு இரண்டாவது திருமணம் நடந்தது. மாதங்கள் நகர உண்மைகளெல்லாம் வெளிவரத் தொடங்கியது. பணத்திற்காக பந்தாடப்பட்ட ஒரு பகடைக்காய்தான் இவன். வெள்ளை தோளில் வெந்து போனான். அவள் யாரோடு வாழ்ந்த கதையை கேட்டு நொந்து போனான். ஓயாமல் உழைத்ததெல்லாம் சேர்த்து அவளுக்கு பவுனாய் கழுத்தில் போட்டிருந்தான். அவள் கதை தெரிந்ததும் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு தலைமறைவாகினாள். தனிமையில் தள்ளாடுகிறான். அனைத்தையும் இழந்து உள்ளம் உடைந்து உருகும் மெழுகாய் எரிகிறான். உழைத்ததும் இல்லை, இழந்த வயதும் இல்லை, நம்பிக்கையா எந்த உறவும் இல்லை, இனி யாரையும் நம்ப போவதும் இல்லை. இன்றைய இன்பம் மட்டும் போதும் என்று அனைத்தையும் இழந்து திரிகிறான்.